வேல்முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலிய சரணம் சம்சரம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பூர் மாமந்திரத்தில் கௌமாரன் தத்துவ வரிசைப்படி பாடலன் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்று நிலவில் மாரன் என துவங்கும் பொது பாடலுக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனியாண்டன் திருவடி சமர்ப்பித்த அவர்களுக்கு பத்திரமும் வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான. நிலவில் மாரன் ஏரூதை அசைய வீசும் ஆராம நிழலில் மாட மாமாளிகையின் மேலாம் நிலையில் வாசம் மாறாத அணையில் மாதராரோடு நியதி ஆக வாயார வயிறார இலவில் ஊறு தேன் ஊறல் பருகி ஆற அவாமீறி இழகி ஏறு பாடீர தனபாரம் தனபாரம் எனது மார்பிலே மூழ்க இறுக மேவி மால் கூறுகினும் உன்னீப சீர்பாதம் மறவேனே முருக. தன பாரம் எனது மார்கிலே மூழ்க இறுக மேவி மால் கூறுகினும் உன்னீப சீர்பாதம் மறவேனே. இலவில் ஊறு தேன் ஊறல் பருகி ஆற அவா மீறி இழகி ஏறு பாடீர தனபாரம் எனது மார்பிலே மூழ்க இறுக மேவி மால் கூறுகினும் உன்னீப சீர்பாதம் மறவேனே முருகா. குலவியோம பாகீரதி மிலை நாதர் மாதேவர் குழைய மாலிகா நாக மொடு தாவி குடில கோமளாகார ஜடில மோலி மீதேறு குமர வேட மாதோடு பிரியாது வேட மாதோடு பிரியாது கலவி கூறும் ஈராறு கனகவாகுவே சூர கடகவாரி தூளாக அமராடும் அமராடும் கடகபோல மால் யானை வனிதை பாக வேல்வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. குலவியோம பாகீரதி மிலை நாதர் மாதேவர் குழைய மாலிகா நாகம் மொடு தாவி குடில கோமளாகார ஜடில மோலி மீதேறு குமர வேடமாதோடு பிரியாது வேடமாதோடு பிரியாது கலவி கூறும் ஈராறு கனகவாகுவே.
சூரர் கடகவாரி தூளாக அமராடும் கடகபோல மால் யானை வனிதை பாக வேல்வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. இலவில் ஊறு தேனூரல் பருகி ஆற அவாமீறி இளகி ஏறு பாடீர தனபாரம் தன பாரம் எனது மார்பிலே மூழ்க இருக மேவி மால் கூறுகினும் உன்னீப சீர்பாதம் மறவேனே உன்னீப சீர்பாதம் மறவேனே முருகா முருகா. இலவில் ஊறு தேனூரல் பருகி ஆற அவா மீறி இழகி ஏறு பாடீர தனபாரம் எனது மார்பிலே மூழ்க இருகமேவி மால் கூறுகினும் உன் நீப சீர்பாதம் மறவேனே முருகா. குலவியோம பாகீரதி மிலைநாதர் மாதேவர் குழைய மாலிகா நாகமுடு தாவி குடில கோமளாகார சடில மேவி மீதேறு குமர வேட வேத வேடமாதோடு பிரியாது கலவிகூறும் ஈராறு கனகவாகுவே சூரர் கடகவாரி தூளாக அமராடும் கடகபோல மால்யானை வனிதை பாக வேல்வீர கருணை மேருவே தேவர் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலையே சமம் சமர்ப்பணம். முருகாஜனம் எல்லாம் வல்ல பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.